இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே, அத்தியாயம் இருபத்தி ஒன்று. வேதா வீட்டை விட்டு வெளியேறியது தெரியாமல் எப்போதும் போல தன் நண்பர்களோடு கதையளந்துவிட்டு வீட்டுக்கு வந்த அழகப்பன் திடுக்கிட்டார். தான் என்ன செய்தாலும் தன் மனைவி தனக்கு அடிபணிவாள் என்ற மமதை அன்று அடிபட்டு போனது. வேதாவை அடித்திருக்கிறார், வசைப்பாடி இருக்கிறார். தனக்கு தெரியாமல் கணேஷை வீட்டை விட்டு அனுப்பியதற்காக என்னவெல்லாமோ பேசி அவமதித்திருக்கிறார். ஆனால் எதற்கும் வேதா எதிர்ப்பு காட்டியதில்லை. அது அந்த வயது பெண்களுக்கே உரிய குணமோ என்னவோ. இத்தனை வருஷம் அடிச்சோ பிடிச்சோ வாழ்ந்துட்டோம். பிள்ளைக தோளுக்கு மேல வளர்ந்த பின்னாடி சண்டை போட்டாலோ வீட்டை விட்டு போனாலோ நமக்கு தான் அவமானம். ஆம்பளைங்க தொடச்சு போட்டுட்டு போறது போல நம்மால போக முடியுமா? சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, மருந்து எடுத்தாங்களான்னு நமக்கு தான் அடிச்சுக்கோ என்று நினைத்தே வேதா இதுவரை பொறுத்திருந்தார். அதுவும் இல்லாமல் இதுதான் தன் கணவரின் குணம் என்று பிடிபட்ட பெண் முடிந்தவரை சண்டைகளை பெண்கள் தவிர்த்து விடுவது வழமையானது. தமக்குள்ளோ அல்லது நெருங்கிய வட்டத்திடமோ புலம்பி தன் வருத்தத்தை தெரிவித்துவிட்டு அவரின் அழைப்புக்கு ஓடிவரும் பழக்கம் கொண்டவர்கள். அதனால் அடக்கியாளும் ஆண்களின் ஈகோ சிந்தாமல் சிதறாமல் என்ன போல யாரு என்ற எண்ணம் அப்படியே இருக்கும். இவளுக்கு நம்மளை விட்டா யாரு என்ற அலட்சியமும் இருந்து விடுகிறது. ஏன் அதே வார்த்தையை இவளுக்கு என்ன விட்டா யார் இருக்கா, கொஞ்சம் அன்பா இருக்கலாமே என்ற எண்ணம் மறந்தும் உதிப்பதில்லை. அழகப்பன் வீட்டில் வேதா இல்லாதது கண்டு தேடியவர் கண்களில் சாமி ஷெல்ஃபில் ஒரு காகிதம் இருக்க கண்டு எடுத்தார். இத்தனை நாளா போக்கட இல்லாம உங்க கூட நான் வாழ்றேன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அது அப்படி இல்ல. இந்த சமூக அமைப்பு மேல இருந்த நம்பிக்கை. வயசு காலத்துல கோபமும் ஈகோவும் இருந்தாலும் வயசானா நம்ம பொண்டாட்டிய விட்டா நமக்கு யாரும் இல்லைன்னு நிதர்சனம் உங்களுக்கு புரியும். நீங்களே என் மேல அன்பு காட்டுவீங்கன்னு நான் நம்பினேன். உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டது நான் உங்க மேல வச்சிருந்த அன்பாலதான். என் பையன் அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ட்டுன்னு தான் அனுப்பி வச்சேன். அவனும் இருந்தவரை சந்தோஷமாதான் இருந்தான். விதி அவனை அல்பாயுஸ்ல கொண்டு போயிடுச்சு. ஆனா அவனை கடைசியா பார்க்க கூட விடாம படுத்துனீங்களே, உங்களுக்கு அதுல என்ன கிடைச்சது? நிம்மதியா, சந்தோஷமா? எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ரொம்பவே கொடுமை. ஒவ்வொன்னுலையும் உங்க கோர முகத்தை பார்த்து பார்த்து நான் வெறுத்து போயிட்டேன். இப்ப சர்வாவை சித்தார்த் கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்கல்ல, உங்களுக்கு உண்மை தெரியாதா? தெரியும். ஆனா நான் உங்களை மீறி போய் அவனை பார்த்து பேசிட்டேன்னு உங்க ஈகோ உங்களை இப்படி செய்ய வச்சிருக்கு. நீங்களும் உங்க ஈகோவும் இனிமே இனிமையா தனிமையா வாழுங்க. நான் போறேன், எனக்கும் போக்கிடம் இருக்கு. இப்படிக்கு வேதா, அடைப்புக்குறியில் வேதா மட்டும்தான் என்று வாசித்து முடித்த போது அவரின் ஈகோ பலமாக அடிபட்டு போனது. ஏதோ கோபத்தில் போயிருக்கிறாள் என்று ஆரம்பத்தில் அவர் நினைக்க, இந்த கடிதம் பொட்டில் அறைந்தது போல அவருக்கு அவரின் நிலையையும் வேதாவின் எண்ணத்தையும் புரிய வைத்தது. யாரும் இல்லாமல் தனிமையாக இருக்கப் போவதாக தோன்ற ஆரம்பித்தது. அவள் எங்கே என்ற கேள்வி மறைந்து இனி வரமாட்டாளோ என்ற எண்ணம் உதித்தது. எண்ணம் பயமாக மாறிய போது மனைவியின் தேவையையும் அவளின் உன்னதத்தையும் உணர்ந்திருந்தார். சர்வா பள்ளியில் இறுதித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தான். படிப்பில் படு சுட்டியான அவனுக்கு ஏதோ மனதில் ஒரு உறுத்தல் இருந்து கவனத்தை சிதைத்துக் கொண்டே இருந்தது. சித்தார்த் தன் வேலையில் மூழ்கி இருக்க ஸ்மிருதி ஏதோ புதிய உணவு வகையை செய்து பார்த்து கொண்டிருந்தாள். எப்படியும் சமையலறைக்கு போனால் வராதே என்று ஸ்மிருதி சொல்ல போவது உறுதி என்பதை அறிந்த சர்வா மெல்ல சித்தார்த் அருகில் சென்று அமர்ந்தான். அவன் முகத்திலிருந்த வாட்டத்தை கண்ட சித்து லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு, என்ன சர்வா, ஏன் டல்லா இருக்க என்று அவனை இழுத்து மடியில் வைத்துக் கொண்டான். இல்ல டாடி, நான் எனக்கு என்னவோ டிஸ்டர்ப் ஆகுது டாடி. அன்னைக்கு அந்த ஃபைல்ல அட்வொகேட் நோட்டீஸ்னு இருந்தது. அப்போ அது கோர்ட்ல இருந்து வர்றதா? அதுல நான் என்னோட நேம் பார்த்தேன். நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணிட்டேனா? என்ன தப்பு பண்ணிட்டேன்னு தூக்கி ஜெயில போடுவாங்களா? அதை நான் முழுசா ரீட் பண்ணல, அதான் ஒரே குழப்பம் என்று மனதில் இருந்ததை தெளிவாக எடுத்துரைத்தான் சிறுவன். நோ நோ சர்வா, உன் மேல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. அது அட்வொகேட் நோட்டீஸ் தான். ஆனா கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்க இப்படி உங்க மேல புகார் கொடுக்க போறோம்னு தகவல் சொல்ற நோட்டீஸ் என்று சொன்னவன், உனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல சர்வா. உன்னை வச்சுதான் நோட்டீஸ், ஆனா உன் மேல இல்ல. நீ எங்க கூட சேஃபா தான் இருப்ப. இதெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். அப்பாவை பிடிக்காத யாரோ செய்யற வேலை என்று சொன்னான். ஓ, அன்னைக்கு அம்மாவை பிடிக்காதவங்க அவங்கள கச்சேரி பண்ண விட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்களே, அது போலவா என்று எடுத்து கொடுத்தான். உனக்கு எப்படி தெரியும்? நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே சர்வா என்று குழம்பினான் சித்தார்த். என்கிட்ட இல்ல டாடி, அந்த வீடியோ எடிட் பண்ற அங்கிள் கிட்ட சொன்னீங்களே, நான் கேட்டேன் என்று கண் சிமிட்டினான். குழந்தை இருக்கும் இடத்தில் இன்னும் கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்று தன்னையே குட்டிக் கொண்ட சித்தார்த், அவருக்கு அம்மா மேல ஒன்னும் இல்ல, அவருக்கு பயம், நாங்க அவரோட பேரை கெடுத்துருவோமோன்னு. இவங்க கற்பனைக்கு நாம ஒன்னும் பண்ண முடியாது இல்லையா? நமக்கு நம்ம வேலையை பார்க்கவே நேரம் இல்லாம இருக்கும். இதுல பழைய கதையை தோண்டி அவரை அசிங்கப்படுத்துறது தான் நமக்கு முக்கியமா? எனக்கு அவரை மறந்தே போயிடுச்சு. ஆனா அவர் நம்மளை மறக்காம இருக்காருன்னா அது அவரோட பிரச்சனை. விடு, அதையெல்லாம் டேடி பார்த்துப்பேன். நீ எக்ஸாம்க்கு நல்லா படி. இந்த லீவ்ல நாம சிம்லா போலாம். நான் லீவ் அப்ளை பண்ணிட்டேன். டிக்கெட் எடுத்தா ஜாலியா போக வேண்டியதான் என்று சொல்லிக் கொண்டிருக்க சர்வாவின் முகம் விகசித்தது. போவடா போவ, எங்கடா என் பொண்டாட்டி? அம்மா அம்மான்னு அவளை கூப்பிட்டுட்டு வந்து உன்னோட வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கியாடா என்று கர்ஜித்தார் அழகப்பன். காலம் ஒரு மனிதனை ஆட்டி படைக்க நினைத்துவிட்டால் அவ்வளவு எளிதில் அவனால் அதிலிருந்து மீண்டுவிட இயலாது. அதுவே சித்தார்த்துக்கு நிகழ்ந்தது. நண்பனை இழந்து நண்பன் மனைவிக்கு தோள் கொடுத்து தன் மனைவியை காண வந்தாள். அவளோ மருந்தின் மயக்கத்தில் இருந்தாள். அவள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டதாக மருத்துவர் அழைத்து சொன்னபோது சிந்துவுக்கு ஒன்றும் புரியவில்லை. எப்போதடா ஸ்மிருதி கண் விழிப்பாள், அவளை ஆறுதல் கூறி தேற்றி அவள் நிலையை மாற்றுவோம் என்று தவிப்போடு அமர்ந்திருந்தான். ஆனால் அவன் தவிப்பை இன்னும் அதிகமாக்கும் வகையில் திடீரென்று செவிலியர் மருத்துவரை அழைக்க ஓட இவனோ ஒன்றும் புரியாமல் கண்ணாடி கதவு வழியே தெரியும் மனைவியின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். வேகமாக வந்த மருத்துவர் சித்தார்த்திடம் திரும்பாமல் நேராக உள்ளே செல்ல அவரின் வேகத்தில் இருந்தே ஏதோ விபரீதம் என்று புரிந்தது அவனுக்கு. மனம் துடிக்க மனதில் அவனுக்கு இஷ்ட தெய்வமாம் சிவனை எண்ணி, கடவுளே, என் மனைவியையும் குழந்தைகளையும் பத்திரமா என்கிட்டயே சேர்த்துரு என்று பிரார்த்தனை வைத்துக் கொண்டிருந்தான். தயாளன் கேண்டீன் வரை சென்றிருந்தவர் திடீரென்று தெரிந்த பரபரப்பை கண்டு, என்னாச்சு சித்து, என்ன, ஏன் திடீர்னு ஒரு மாதிரி எல்லாரும் ஓடுறாங்க என்று அவரும் பதற்றமாக, தெரியலப்பா, யாரும் ஒன்னும் சொல்லல, ஆனா எல்லாரும் ஸ்மிருதியை பார்க்க தான் போயிருக்காங்கப்பா. அப்பா என்றவன் வார்த்தை அதற்கு மேல் அவன் தொண்டையிலிருந்து வெளிவரவில்லை. இல்ல இல்ல சித்து, நீ தைரியமா இருக்கணும். என் மருமக அதெல்லாம் தாண்டி வந்துருவா. அவளுக்கு ஒண்ணுமே இல்ல. உள்ள குழந்தைக்கு தானே பிரச்சனை. நான் அந்த கர்ப்பக ரக்ஷாம்பியை வேண்டிக்கிறேன் என்று கண்மூடி அமர்ந்து விட்டான். ஸ்மிருதியை அவர் மருமகளாக பார்த்ததில்லை. அவளும் ஒரு நாளும் அவரை மாமனார் என்று தள்ளி வைத்து பேசியதில்லை. இருவரும் நண்பர்கள் போல பேசிக் கொள்வார்கள். அவளின் இந்நிலையில் அவர் உடைந்து போயிருக்க வேண்டும். ஆனால் மகன் இருக்கும் சூழலுக்கு தானும் உடைந்து விட்டால் மகனால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று முயன்று தன்னை கட்டுக்குள் வைத்துக் கொண்டார்.
விஷயம் கேள்விப்பட்ட பார்வதி முகத்திலும் கவலை ரேகை தெரிந்தது. அரை மணி நேரத்திற்கு பின் வந்த மருத்துவர், சித்தார்த், ஒரு குழந்தைக்கு மூச்சு விடுறதுல ஏதோ பிரச்சனை, அதோட அசைவுகள் மற்ற குழந்தையும் பாதிக்குது. Better let's go for the surgery. ஏன்னா நாங்களும் மெடிசன்ல ட்ரை பண்ணிட்டோம், அதனால சி செக்ஷன் பண்ணிடுறதான் பெஸ்ட். ஏழரை மாசம் ஆகுது, குறை பிரசவம் தான். ஆனா ட்வின் பேபில இது நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. நீங்க பேப்பர்ல சைன் பண்ணிடுங்க, நான் அனஸ்தீனிஸ்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்று நகர்ந்தார். ஆனால் சித்தார்த்தின் உலகம் நின்றிருந்தது. குறை மாதத்தில் குழந்தைகளா? என் மனைவியின் நிலை என்ன? குழந்தைகளுக்கு ஆபத்தில்லையே? அவனுள் பல கேள்விகள். ஆனால் அதை வெளியிடும் அளவுக்கு அவன் நிலை இல்லை. அவர்கள் காட்டிய பேப்பர்களில் கையொப்பம் இட்டவனின் மனதில் பயம், பயம், பயம் மட்டுமே. குழந்தை, இந்த நான்கெழுத்துச் சொல் அவர்கள் வாழ்வை எப்படியெல்லாம் ஆட்டி படைத்து விட்டது. அவர்களுக்கு மட்டும் குழந்தை ஆசை இல்லையா? குறை இல்லாத மனிதன் யார்? தன் குறைக்காக இன்று மனைவி தன்னால் உருவான இரு சின்ன உயிர்கள் அங்கே தத்தளிக்க, அனைத்திற்கும் காரணகர்த்தாவான தான் இங்கு சிலை போல இருப்பதை அறவே வெறுத்தான் சித்தார்த். நேரம் காலம் தெரியாமல் பார்வதி அவனுக்கு ஆறுதல் சொல்வதாக எண்ணி, ஒன்னும் கவலைப்படாத சித்து, குழந்தைக்கு ஒண்ணும் ஆகாது. சொன்னதை கேட்டாதானே உன் பொண்டாட்டி. நீயும் அவளை அங்க தாங்கு தாங்குன. ஆனா பாரு, ஒழுங்கா சுகப்பிரசவம் பண்ணிக்க கூட அவளுக்கு வலு இல்ல. என்ன பொண்ணோ, நம்ம பக்கத்து வீட்டு தாரணியோட பொண்ணு இருக்காளே, அவளுக்கு போன வாரம் தான் குழந்தை பிறந்துச்சு. சரியா பத்தாவது மாசம் ஆரம்பத்துல கொழுக்கு முழுக்குன்னு அழகா சுகப்பிரசவம் தான் பண்ணிக்கிட்டா. இவ பாட பாரு, பாட போறேன் பாட போறேன்னு நல்லா உன் படத்துல ஜாலியா இருந்து பாரு, இப்ப நீதான் கஷ்டப்படுற, அவளுக்கு என்ன என்றாள். ஏற்கனவே துவண்டு கிடந்தவன் மனத்தில் நெருப்பாய் சுட்ட வார்த்தைகள் அவனை வாய் திறக்க வைத்தது. நீ வந்து பாத்தியா அவன் என் காசுல மஞ்ச குளிச்சத? குழந்தை இல்லைன்னு குத்தி காட்ட எத்தனை தரம் என் வீட்டு படியேறி வந்து திட்டிருப்ப. ஆனா அவ உண்டான நாள்ல இருந்து ஒரு நாள் வந்து என்னன்னு பாத்தியா? இல்ல அவளை கவனிச்சியா? உனக்கு அவ பாடக்கூடாது, புள்ளைய பெத்து உன் பக்கத்து வீட்டுக்காரியோட மருமக மாதிரி செக்கு மாடு போல வீட்டு வேலை குழந்தைன்னு நாலு சுவத்துக்குள்ளேயே வாழணும். நீ உன் அரட்டை கூட்டத்தோட ஜாலியா இருக்கணும், அதானே? போயிடு, இங்க என்ன நிலவரம் என்ன நடக்குதுன்னு தெரியாம என்று அவர் பேசும்போதே, என்னடா ஏதோ பொண்டாட்டி மேல நிறைய அன்பு வச்சிருக்க, வருத்தப்படுவியேன்னு ஆறுதல் சொல்ல வந்தா என்னையே திட்ட என்று மகனிடம் எகிறினாள். யாருக்கு வேணும் உன் ஆறுதலும் அனுதாபமும்? போங்க அந்த பக்கம் என்று எரிந்து விழுந்தான் சித்து. அதற்குள் ஆபரேஷனுக்கான ஆரம்ப நிலை வேலைகள் நிறைவு பெற்று ஸ்மிருதி ஆபரேஷன் தியேட்டர் நோக்கி அழைத்துச் செல்லப்பட்டாள். அவள் கண்கள் கண்ணீரை சொரிந்தது.
ஒன்னும் லட்சுமி, நீயும் குழந்தைகளும் நல்லபடியா என்கிட்ட வந்துருவீங்க, தைரியமா போயிட்டு வா என்ன என்று அவள் வலது கைக்குள் அழுத்தம் கொடுத்து சொன்னான். அவள் திருமாங்கல்யம் முதல் அவளின் பொருட்கள் அனைத்தும் சித்தார்த்திடம் ஒப்படைக்கப்பட நெஞ்சில் எழுந்த பயத்தை முயன்று புறம் தள்ளி எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்தான். சற்று நேரத்தில் ஆபரேஷன் தியேட்டரும் பரபரப்பாக தன் கைகளுக்குள் பொதிந்திருந்த அவளின் மாங்கல்யத்தை இறுக பற்றி கொண்டு அமர்ந்திருந்தான் சித்தார்த். மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.